ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா எண் தொடர்கள், odd man out and series. அதாவது எண்கள் வந்து கொடுத்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா தவறான எண்ணை கண்டுபிடிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சீரியஸ் கொடுத்துட்டு ஒரு தொடர் கொடுத்துட்டு அதில் விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்கிறது. ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சம் பாருங்கள். Three five seven twelve seventeen nineteen அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் எது தவறானது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இதில் பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ வந்து பகா எண், ஃபைவ் பகா எண், ஏழு பதினேழு பத்தொம்போதுலாம் பகா எண். இதில் பன்னிரெண்டு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பகு எண். சரிங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன். சரிங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தவறானது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பகா எண். பகா எண்கள் அப்படின்றது அந்த பகா எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றால் வகுக்க முடியும், இல்லைன்னா அந்த எண்ணாலே வகுக்க முடியும், வேற எந்த எண்ணாலும் வகுக்க முடியாது. சரிங்களா? இப்போ பத்தொம்போதை பத்தொம்போதால தான் வகுக்க முடியும், அதே நேரத்தில் ஒன்றால் வகுக்க முடியும். இதை தவிர்த்து வேற எந்த நம்பராலையும் வகுக்க முடியாது. அப்படி இருந்தால் அதை தான் நம்ம பகா எண் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா நாலால் வகுக்கலாம், மூணால் வகுக்கலாம், ரெண்டால் வகுக்கலாம், சரிங்களா, ஆறால் வகுக்கலாம், இந்த மாதிரி நிறைய வகுக்க முடியும் இல்லையா? ஸோ அதனால அது வந்து பகு எண்ணில் வரும். அடுத்தது செகண்ட் சம், பத்து பதினாலு பதினாறு பதினெட்டு இருபத்தொன்று இருபத்தி நாலு இருபத்தாறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் தவறானது எது அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ இதில் பாருங்க, எல்லாமே பாருங்க இரட்டை எண்கள் தான் இருக்குது. பத்து பதினாலு பதினாறு பதினெட்டு இருபத்தி நாலு இருபத்தி இல்லை இந்த இருபத்தி ஒன்று மட்டும் ஒற்றைப்படை எண்ணா இருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று answer. So C option answer. அடுத்தது third, one comma four comma nine comma twenty five comma sixteen comma twenty three comma thirty six அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று வர்க்கப்படுத்தணும்னு வச்சு ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று, அடுத்த மாதிரி ரெண்டை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா நாலு வரும். சரிங்களா? மூணு ஸ்கொயர் பண்ணால் ஒன்பது, ஐந்தை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா இருபத்தஞ்சு, அதான் இருபத்தஞ்சு வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி நாலு ஸ்கொயர் பண்ணால் பதினாறு, ஆறு ஸ்கொயர் பண்ணால் முப்பத்தி, எல்லாமே வர்க்க எண்கள். அதில் இருபத்தி மூணு மட்டும், இருபத்தி மூணு தவிர அனைத்து எண்களும் வர்க்க எண்கள். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன் இருபத்தி மூணு. சரிங்களா? அடுத்தது நான்காவது சம். அடுத்து நான்காவது பாருங்க, பத்து கமா இருபத்தஞ்சு கமா நாற்பத்தஞ்சு கமா ஐம்பத்தி நாலு கமா அறுபது கமா எழுபத்தஞ்சு கமா எண்பது அப்படின்னு கொடுத்துறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பாருங்க பத்து இருபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு அறுபது எழுபத்தஞ்சு எண்பது எல்லாமே பாருங்க ஐந்தால வகுப்படும். சரிங்களா? அதில் ஐம்பத்தி நாலை தவிர அனைத்து எண்களும் ஐந்தால் வகுப்படும் எண்கள். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன் ஐம்பத்தி நாலு தான் தவறானது அதில். சரிங்களா? அடுத்தது ஆறாவது கணக்கு பாருங்க, எட்டு இருபத்தி ஏழு அறுபத்தி நாலு நூறு நூற்றி இருபத்தஞ்சு இரநூத்தி பதினாறு முந்நூற்றி நாற்பத்தி மூணு. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் எப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் நூறை தவிர மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கன எண்கள். சரிங்களா? அவங்க கொடுத்த நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எட்டு கொடுத்துருந்தாங்க, அப்புறம் இருபத்தி ஏழு கொடுத்துருந்தாங்க, அறுபத்தி நாலு கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஆறு, அதாவது நூறை தவிர நூறை தவிர மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கன எண்கள். சரிங்களா?
எல்லாமே கன எண்கள். பாரு, ஆறு கியூப் கொடுத்துருந்தாங்க, ஏழு முந்நூற்றி நாற்பத்தி மூணு கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லாமே கன எண்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூறை தவிர நூறு வந்து வர்க்க எண். சரிங்களா? பத்தை வந்து வர்க்கப்படுத்தினோம்னா நூறு வரும். ஸோ அதனால் அது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிறதுல தவறானது. அடுத்தது ஆறாவது கணக்கு பாருங்க. ஒன்று ஐந்து பதினாலு முப்பது ஐம்பது ஐம்பத்தஞ்சு தொண்ணூத்தொன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் கொடுத்துருக்கிறதுல பாருங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்கொயர் பண்ணுறோம். ஒன்று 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 ஸ்கொயர் பண்ணால் ஒன்று முடிஞ்சிருச்சு. அடுத்தது ஒன்று, அதாவது ரெண்டை ஸ்கொயர் பண்ணி அதோட ஒன்று கூட்டணும். அதாவது ஒன்று ஸ்கொயர் பண்ணிட்டோமா, அடுத்தது ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர், அடுத்தது ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஸ்கொயர். சரி, ஒன்று ஸ்கொயர்னா ஒன்று, ரெண்டு ஸ்கொயர்னா நாலு, மூணு ஸ்கொயர்னா ஒம்பது, ஒம்பது பத்து பதினாலு வருது இல்லைங்களா? அதே மாதிரி வந்து அதுக்கடுத்து ஒன்று ஸ்கொயர் பண்ண, ரெண்டு ஸ்கொயர் பண்ண, மூணு ஸ்கொயர் பண்ண, நாலு ஸ்கொயர் பண்ணி அதை கூட்டுறோம். அதை கூட்டினா என்ன வருதுன்னா முப்பது வருது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து, அதே மாதிரி தொண்ணூத்தொன்று எல்லாமே அதே மாதிரி வருது. ஆனால் எது மட்டும் வரல அப்படின்னா ஐம்பது மட்டும் அந்த இந்த மெத்தடில் எழுத முடியல. அதனால ஐம்பதை தவிர அனைத்து எண்களும் கீழ்கண்ட விதிமுறையில் கொடுக்கப்பட்டுள்ளன. சரிங்களா? ஸோ நம்ம கீழே எப்படி நம்ம வர்க்கப்படுத்தி எழுதணுமோ அந்த மாதிரி வர்க்கப்படுத்தி கூட்டியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது அடுத்து இன்னொரு மெத்தடும் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த எண் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஒன்று, அந்த அஞ்சுலேருந்து ஒன்றை கழிச்சு அதை என்ன பண்ணுறாங்க, ஸ்கொயர் பண்ணுற மாதிரி எழுதணும். அடுத்தது இங்கே பாருங்க பதினாலு, பதினாலுலேருந்து என்ன பண்ணணும், நம்ம அஞ்சை கழிச்சுட்டா என்ன வரும், பதினாலு அஞ்சு கழிச்சுட்டா ஒம்பது, ஒம்பது ஸ்கொயர் பண்ணால் மூணு ஸ்கொயர். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி முப்பது, முப்பதுக்கு முன்னாடி இருக்க நம்பர்னா பதினாலு கழிச்சிட்டோம்னா என்ன வருது, பதினாறு, அதை நாலு ஸ்கொயர்னு எழுதலாம். அதே மாதிரி ஐம்பது, ஐம்பதுல முப்பது கழிச்சு இருபது, இதை ஸ்கொயர் பண்ணுற மாதிரி எழுத முடியல பாருங்க. அப்போ ஐம்பது தான் தப்பு, மீதி எல்லாமே கரெக்டாக இருக்குது. அப்போ இதுதான் தவறானது. சரிங்களா? மீதி எல்லாத்தையும் கரெக்டாக அதே ஆர்டரில் எழுதிட்டு வரும். சரிங்களா? கழிச்சு வர்க்கப்படுத்துகிற மாதிரி வருது. ஓகேங்களா? அடுத்தது முந்நூற்றி எண்பத்தி ஐந்து கமா நானூற்றி அறுபத்தி ரெண்டு கமா ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு கமா முந்நூற்றி தொண்ணூத்தாறு கமா நானூற்றி முப்பத்தி ஏழு கமா அறுநூற்றி எழுபத்தொன்று கமா இரநூத்தி அறுபத்தி நாலு. சரிங்களா? இதில் எது தவறானது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இதில் கொடுத்துருக்கிற நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து எண்களும் பார்த்தீங்கன்னா அனைத்து எண்களும் முதல் மற்றும் கடைசி எண் கூடுதல் நடு எண்களின் எண்ணாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த ஆன்சரில் பார்த்தீங்கன்னா கொஷனில் இங்கே பாருங்க, இந்த முதல் எண்ணையும் என்ன மூணாவது எண்ணையும் கூட்டுங்களேன், என்ன வருது, மூணு ப்ளஸ் அஞ்சுனா வருது எட்டுன்னு வருது. அதே மாதிரி நாலையும் ஆறையும் கூட்டினா என்ன வரும், நாலையும் ரெண்டையும் கூட்டினா ஆறு. அதாவது அந்த நடு எண் கிடைக்குது. அதாவது முதல் எண்ணையும் மூன்றாவது எண்ணையும் கூட்டினா நடு எண் பாரு, ஐந்தையும் ரெண்டையும் கூட்டினா ஏழு, மூணையும் ஆறையும் கூட்டினா ஒம்பது, நாலு ஏழையும் கூட்டினா பதினொன்று, ஆறையும் ஒன்றையும் கூட்டினா ஏழு, அப்புறமா ரெண்டு நாலையும் கூட்டினா ஆறு. இடையில இருக்கிற எண் வர்றதுனால இல்லைங்களா? அப்போ எது வரல அப்படின்னு பார்க்கும்போது எது வரல அப்படின்னு பாருங்க. எது வரல அப்படின்னா நாலையும் ஏழையும் கூட்டினா இங்கே பாருங்க, நாலையும் ஏழையும் கூட்டினா மூணு அப்படின்றது, அதாவது பதினொன்றுன்னு வரணும், ஆனால் இங்கே மூணுன்னு வந்திருக்கு. அப்போ அதுதான் தப்பு. ஸோ ஆன்சர் வந்து நானூற்றி முப்பத்தி ஏழு, பி ஆப்ஷன் is correct. அடுத்தது அடுத்த கணக்கு, அடுத்து எட்டாவது கணக்கு பாருங்க. முந்நூற்றி முப்பத்தி ஒன்று நானூற்றி எண்பத்தி ரெண்டு ஐநூற்றி ஐம்பத்தொன்று இரநூத்தி அறுபத்தி மூணு முந்நூற்றி எண்பத்தி மூணு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு நூற்றி பதினொன்று அப்படின்னு கொடுக்குறாங்க.
அதாவது எப்படின்னா இங்கே இப்போ நம்ம கூட்டி பார்த்தோம் இல்லையா, இப்போ இங்கே பெருக்கலை வச்சு கொடுத்துறோம் பாருங்க. முதல் எண்ணையும் மூணாவது எண்ணையும் பெருக்கல, ஒன்று இன்ட்டு மூணு மூணு, மிடில் இடையில இருக்கிற எண் வருதா? அதே மாதிரி நாலு ரெண்டு எட்டு இடையில இருக்க எண் வருதா? ஓர் அஞ்சு அஞ்சு இடையில இருக்க எண் வருதா? ரெண்டு மூணு ஆறு இடையில இருக்க எண் வருதா? மூணு மூணு ஒம்பது பாருங்க, மூணு மூணு ஒம்போதுன்னு வரணும், ஆனால் இங்கே எட்டுன்னு வந்திருக்கு. அதே மாதிரி ரெண்டு ரெண்டு நாலு கரெக்டாக வருது, ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று எல்லாமே வருது. முதல் எண்ணையும் கடைசி உறுப்பையும் வந்து பெருக்குனா இடையில இருக்கிற எண் வருது. சரிங்களா? ஆனால் இந்த இந்த முந்நூற்றி எண்பத்தி மூணுல மட்டும் வரல. ஸோ அதனால வந்து முந்நூற்றி எண்பத்தி ஒன்று தான் தவறானது இல்லைங்களா? சரி, ஸோ அதுக்கு வந்து முந்நூற்றி எண்பத்தி மூணு தவறு. அடுத்து பி ஆப்ஷன் அதுக்கு. அடுத்து இந்த ஒன்பதாவது கணக்கு, ரெண்டு கமா ஐந்து கமா பத்து கமா பதினேழு கமா இருபத்தாறு கமா முப்பத்தி ஏழு கமா ஐம்பது கமா அறுபத்தி நாலு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்பதாவது கணக்கு பாருங்க. இப்போ வந்து ரெண்டு கமா ஐந்து கமா பத்து கமா பதினேழு கமா இருபத்தி ஆறு கமா முப்பத்தி ஏழு கமா ஐம்பது கமா அறுபத்தி நாலு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன பண்ணுறோம், முதல்ல இந்த ரெண்டா கூட ஒற்றைப்படை எண் மூணு கூட்டுறோம். அப்போ என்ன வருதுன்னா ஐந்து. அடுத்து ஐந்தா கூட மறுபடியும் அதுக்கு அடுத்து ஒற்றைப்படை எண் வந்து ஐந்து கூட்டினா பத்து. அடுத்தது இந்த பத்தா கூட என்ன பண்ணணும், ஏழை கூட்டுறோம். அப்போ என்ன வரும்னா பதினேழு. அந்த பதினேழா கூட என்ன பண்ணோம், ஒன்பது கூட்டுறோம். அப்போ என்ன வரும்னா இருபத்தி ஆறு. அதுக்கடுத்து இந்த இருபத்தி ஆறா கூட என்ன பண்ணுறோம், பதினொன்று கூட்டுறோம். அப்படின்னா முப்பத்தி ஏழு. முப்பத்தி ஏழா கூட என்ன பண்ணுறோம், பதிமூணு கூட்டுறோம். முப்பத்தி ஏழா கூட பதிமூணு கூட்டினா என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது. ஐம்பதா கூட என்ன பண்ணுறோம், பதினைந்து தான் கூட்டுறோம். ஏன்னா ஒற்றைப்படை என்ன பதினைந்து கூட்டும்போது அறுபத்தஞ்சுன்னு வரும். நமக்கு இங்கே அறுபத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன் அறுபத்தி நாலு வந்து தவறானது. அடுத்த கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது கணக்கு பார்க்கலாம். அடுத்து பத்தாவது கணக்கு பாருங்க. இரநூத்தி ஐம்பத்தி மூணு நூற்றி முப்பத்தாறு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நானூற்றி அறுபது முந்நூற்றி இருபத்தி நாலு அறுநூற்றி முப்பத்தி ஒன்று இரநூத்தி நாற்பத்தி நாலு. சில எது தவறானது அப்படின்னு கொடுத்தாங்க. அதாவது எல்லா எண், அதாவது இங்கே என்ன சொல்றேன்னா முந்நூற்றி இருபத்தி நாலை தவிர மற்ற அனைத்து எண்களின் கூடுதல் பத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாருங்களேன், எல்லாத்தையுமே கூட்டி பாருங்களேன். ரெண்டு அஞ்சு மூணு கூட்டினா பத்து, எல்லாமே பாருங்க கூடுதல் பத்து வருது. இல்லை இந்த முந்நூற்றி இருபத்தி நாலு மட்டும்தான் கூட்டினா ஒன்பது வருது, மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டினா பத்து வருது. ஸோ அதனால வந்து ஆப்ஷன் வந்து ஸோ முந்நூற்றி இருபத்தி நாலு வந்து தவறானது. So B option. அடுத்தது கணக்கு வந்து பதினோராவது கணக்கு. அடுத்து பதினோராவது கணக்கு பாருங்க. ரெண்டு கமா ஐந்து கமா பத்து கமா ஐம்பது கமா ஐநூறு கமா ஐயாயிரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன பண்ணுறோன்னா இப்போ முதல் எண்ணையும் ரெண்டாவது எண்ணையும் பெருக்குறாங்க. ரெண்டு இன்ட்டு அஞ்சுன்னா வருதா பத்து, அடுத்த எண் வந்துடுதா. அடுத்தது அஞ்சு இன்ட்டு பத்துனா வருது ஐம்பதுன்னு வருதா. அதே மாதிரி பத்து இன்ட்டு ஐம்பது என்ன வரும்னா ஐநூறு வருதா. அதே மாதிரி ஐம்பது இன்ட்டு ஐநூறு பெருக்குனா என்ன வந்திருக்கணும் நமக்குன்னா, நமக்கு வேற ஆன்சர் வந்திருக்கணும் இல்லைங்களா. இங்கே ஐயாயிரம்னு வந்திருக்கு. அப்போ அதுதான் தவறானது. ஸோ ஆப்ஷன் வந்து பி ஆப்ஷன் வந்து தவறானது. அடுத்த கணக்கு இருபத்தஞ்சாயிரம்னு வரணும், ஐயாயிரம்னு வந்திருக்கு. அடுத்தது பன்னிரெண்டாவது கணக்கு நாலு கமா ஐந்து கமா ஏழு கமா பத்து கமா பதினாலு கமா பதினெட்டு கமா இருபத்தஞ்சு கமா முப்பத்தி ரெண்டு. ஸோ இதான் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் எண்ணா கூட ஒன்று கூட்டுறோம். முதல் எண் வந்து நாலு, நாலா கூட ஒன்று கூட்டினா ஐந்து, அடுத்த எண்ணு வந்துருச்சு. ஐந்தா கூட ரெண்டை கூட்டுறோம், ஏழு வந்து, ஏழா கூட மூணு கூட்டினா பத்து, பத்தா கூட நாலை கூட்டினா அப்படியே வரிசையாக ஏழு எண்கள் பதினாலு. பதினாலோட என்ன பண்ணுறோம் நம்ம, பதினாலா கூட என்ன பண்ணோம், அஞ்சு கூட்டணும். அஞ்சு கூட்டினா என்ன வரும், பத்தொம்போது வரணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து பத்தொம்போது கூட ஆறு கூட்டினா இருபத்தி அஞ்சு கரெக்டாக வருது. இருபத்தஞ்சா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கூட்டும்போது முப்பத்தி ரெண்டு கரெக்டாக வருது. அப்போ இங்கே பதினெட்டு தான் தவறானது. ஸோ பதினெட்டு எண் என்ற வந்து பத்தொம்போதுன்னு வரணும், அங்கே பதினெட்டுன்னு வந்திருக்கு. ஸோ ஆப்ஷன் சி ஆப்ஷன் வந்து ஆன்சர் அதுக்கு. அடுத்தது பதிமூணாவது கணக்கு பாருங்க. இருபத்தி ரெண்டு கமா முப்பத்தி மூணு கமா அறுபத்தாறு கமா தொண்ணூத்தொம்பது கமா நூற்றி இருபத்தொன்று கமா இரநூத்தி எழுபத்தொம்போது கமா ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு அப்படின்னு கொடுத்துறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இருபத்தி ரெண்டு பதினோரு வாய்ப்பாடில் பதினொன்று வாய்ப்பாடில் வரும். முப்பத்தி மூணு அறுபத்தாறு தொண்ணூத்தொம்பது நூற்றி இருபத்தொன்று, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு எல்லாமே பதினோரு வாய்ப்பாடில் வரும். ஸோ இரநூத்தி எழுபத்தொம்போதை தவிர அனைத்து எண்களும் பதினொன்றில் வகுப்படும். சரிங்களா? பதினோரு வாய்ப்பாடில் இல்லை ப பதினொன்றில் வகுப்படும். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன் is correct. அடுத்தது பதினான்காவது கணக்கு பாருங்க. முப்பத்தி ஆறு கமா ஐம்பத்தி நாலு கமா பதினெட்டு கமா இருபத்தி ஏழு கமா ஒன்பது கமா பதினெட்டு புள்ளி ஐந்து கமா நாலு புள்ளி ஐந்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறை வந்து என்ன பண்ணலாம், ரெண்டால வகுக்கலாம். சரிங்களா? முப்பத்தி ஆறு ரெண்டாயிரத்தா பதினெட்டு வரும். ஐம்பத்தி நாலு ரெண்டால வகுத்தா இருபத்தி ஏழு வரும். இருபத்தி ஏழு ரெண்டால வகுத்தா பதிமூணு புள்ளி அஞ்சு வரும். ஆனால் பதினெட்டு புள்ளி அஞ்சு கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது நம்ம இங்கே பாதியை வகுத்தவர்களுக்கு ஆன்சர் இங்கே இருக்குது இல்லைங்களா? இப்போ பதினெட்டு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு ரெண்டால வகுத்தா இந்த ஆன்சர் பதினெட்டு வந்துச்சா, பதினெட்டு ரெண்டால வகுத்து ஒம்பது வந்துச்சா, ஒம்பது ரெண்டால வகுத்தா நாலு புள்ளி அஞ்சு கரெக்டாக வந்துச்சு. அதே மாதிரி ஐம்பத்தி நாலு ரெண்டால வகுத்தா இருபத்தி ஏழு வந்துச்சா, இருபத்தி ஏழு ரெண்டால வகுத்தா பதிமூணு புள்ளி அஞ்சு வரணும். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டா பதினெட்டு புள்ளி அஞ்சுன்னு கொடுத்துறாங்க. ஸோ அதுதான் தவறானது. ஸோ ஆப்ஷன் வந்து பி ஆப்ஷன். அடுத்தது அடுத்த கணக்கு பதினைந்தாவது கணக்கு. பதினைந்தாவது கணக்கு என்ன கொடுத்துறாங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு அறுநூத்தி அஞ்சு ஐநூற்றி எண்பத்தெட்டு அறுநூத்தி பதினொன்று அறுநூத்தி முப்பத்தி நாலு அறுநூத்தி பதினேழு அறுநூறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஆறை கூட்டினா ஐநூற்றி எண்பத்தெட்டு, அதான் கூட ஒரு ஆறு கூ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறை கூட்டினோம்னா என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ப்ளஸ் ஆறு ஆறு கூட்டியிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. அடுத்தது அறுநூத்தி அஞ்சோட அதே மாதிரி அறுநூத்தி பதினொன்று, அறுநூத்தி பதினொன்னோட ஒரு ஆறு கூட்டினா அறுநூத்தி பதினேழு, எல்லாமே ஆறு ஆறு கூட்டியிருக்காங்க. இங்கே மட்டும்தான் ஐநூற்றி எண்பத்தெட்டாவோட ஆறு கூட்டும்போது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு வந்துருக்கணும். இங்கே வந்து அறுநூத்தி முப்பத்தி நாலு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு வந்திருக்கும். ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு ஒரு ஆறை கூட்டும்போது அறுநூறுன்னு கரெக்டாக வந்திருக்கும். அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வந்திருக்கணும், நமக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி நாலுன்னு வந்திருக்கணும். சரிங்களா? அது வந்து தவறாக இருக்குது. ஸோ அறுநூற்றி முப்பத்தி நாலு வந்து தவறானது. அடுத்த கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாவது கணக்கு பாருங்க. நாற்பத்தி ஆறாயிரத்தி எண்பது மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பது முந்நூற்றி எண்பத்தி நாலு நாற்பத்தெட்டு இருபத்தி நாலு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நாலா நாற்பத்தி ஆறாயிரத்தி எண்பது என்ன பண்ணால் பன்னெண்டால வகுத்தா இரண்டாவது எண் கிடைச்சிருச்சு. சரிங்களா? அதே மாதிரி முந்நூற்றி மூவாயிரத்தி எட்நூற்றி நாற்பது பத்தால வகுத்துன்னு வச்சுங்களேன் முந்நூற்றி எண்பத்தி நாலு கிடைச்சிருச்சு. அடுத்து இருக்கிறது எட்டால வகுத்தோம்னா நாற்பத்தி எட்டு கிடைக்குது. நாற்பத்தி எட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆறால வகுக்கணும் இல்லைங்களா?
ஐந்தாவது எண் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு வந்து நம்ம ஆறால் வகுத்தா என்ன வரணும் நமக்கு? எட்டுன்னு வந்திருக்கணும். ஆனால் இங்கே இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து தவறானது இல்லைங்களா? அப்போ கடைசி ஆன்சர் வந்து தவறு, இருபத்தி நாலுன்றது தவறானது. So C option. அடுத்த கணக்கு பதினேழாவது கணக்கு பாருங்க. முந்நூற்றி நாற்பத்தி மூணு, இரநூத்தி பதினாறு, நூற்றி இருபத்தி நாலு, அறுபத்தி நாலு, இருபத்தேழு, எட்டு, ஒன்று எல்லாமே கனமூலங்கள் பாருங்க. அதாவது கனப்படுத்தியிருக்காங்க. அதாவது ஒன்று கனப்படுத்தினா ஒன்று, அதாவது வர்க்கமூலம் கனமூலம்ல, அதாவது நம்ம கியூப் எடுத்தோம்னா ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணம் பண்ண கணம் எடுத்தோம்னா ஒன்று தான், ரெண்டுக்கு கணம் எடுத்தால் எட்டு, மூணு கணம் எடுத்தால் இருபத்தேழு, நாலு கணம் எடுத்தால் அறுபத்தி நாலு. ஏன்னா நானு பதினாறு, பதினாறு அறுபத்தி நாலு. அதே மாதிரி ஆறு கணம் எடுத்தால் ஏழு கணம் எடுத்தால், ஆனால் இங்கே நூற்றி இருபத்தி நாலு எடுத்து தவறானது. சரிங்களா? ஸோ டி ஆப்ஷன் வந்து தவறானது. அதை வந்து கணம் எடுத்தால் வராது. சரிங்களா? நூற்றி இருபத்தஞ்சுன்னு வந்திருக்கணும். ஐந்து கணம் எடுத்தோம்னா ஐயஞ்சு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு அஞ்சு நூற்றி இருபத்தஞ்சுன்னு வந்திருக்கணும். ஸோ அங்கே தவறாக இருக்காது. அடுத்தது பதினெட்டாவது கணக்கு. இரநூத்தி இருபத்தஞ்சு, நூற்றி அறுபத்தொம்போது, நூற்றி இருபத்தொன்று, எண்பத்தொன்று, நாற்பத்தொம்போது, முப்பத்தாறு, இருபத்தஞ்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பதி இருபத்தஞ்சு, இரநூத்தி இருபத்தஞ்சு, பதினஞ்சு ஸ்கொயர், பதிமூணு ஸ்கொயர், பதினொன்று ஸ்கொயர், ஒம்பது ஸ்கொயர், ஏழு, ஆறு, அஞ்சு ஸ்கொயர் அப்படின்னு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படை எண்களாக இருக்குது. இதில் ஆறு ஸ்கொயர் முப்பத்தாறு இருக்குல்ல, இது மட்டும்தான் இரட்டைப்படை எண்ணை வந்து வர்க்கப்படுத்தியிருக்காங்க. அப்போ அது வந்து இரட்டைப்படை எண் இல்லைங்களா, ஆறு ஸ்கொயர்ன்றது. மீதி எல்லாமே ஒற்றைப்படை எண்ணாக இருக்குது. சரிங்களா? ஒன்று இந்த கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒற்றைப்படை, இரட்டைப்படை, இல்லைன்னா பகா எண். ஸோ இதை பேஸ் பண்ணிலாம் தான் இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பத்தொன்பதாவது கணக்கு பாருங்கள். ஐம்பத்தி ரெண்டு கமா ஐம்பத்தி ஒன்று கமா நாற்பத்தி எட்டு கமா நாற்பத்தி மூணு கமா முப்பத்தி நாலு கமா இருபத்தேழு கமா பதினாறு அப்படின்னு கொடுத்தாங்க. ஸோ முதல் எண்லேருந்து ஒன்றை கழிக்கிறாங்க. சரிங்களா? என்ன வந்திருக்கு நமக்கு? ஒன்று, முப்பதுலேருந்து ஒன்று கழிச்சோம்னா ஐம்பத்தொன்று. அதுக்கு ஐம்பத்தொன்னுலேருந்து என்ன பண்ணுறாங்க, மூணு கழிச்சிருக்காங்க, நாற்பத்தி எட்டு. நாற்பத்தி எட்டுலேருந்து என்ன பண்ணோம், நம்ம ஐந்து கழிச்சோம்னா நாற்பத்தி மூணு. அதுக்கு அடுத்தது ஏழை கழிக்கணும். சரிங்களா? ஏழை கழிச்சோம்னா நமக்கு என்ன வரணும், முப்பத்தி ஆறு வரணும். அது முப்பத்தி ஆறுலேருந்து எட்டு க ஒன்பது கழிச்சோம்னா இருபத்தி ஏழு வரும். இருபத்தி ஏழுலேருந்து பதினொன்று கழிச்சோம்னா நமக்கு வந்து பதினாறு கரெக்டாக வருது. அப்போ இங்கே தவறானது வந்து இங்கே முப்பத்தி நாலு அப்படின்றது தவறானது இல்லைங்களா? ஸோ தவறானது வந்து முப்பத்தி ஆறு வர வேணும் வரணும். ஆனால் முப்பத்தி நாலுன்னு வந்துருக்கிறதுனால ஸோ தவறானது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு. ஸோ ஆப்ஷன் வந்து பி ஆப்ஷன். அடுத்து நம்ம பார்க்க போகிற கணக்கு வந்து இருபதாவது கணக்கு பாருங்கள். ஸோ இருபதாவது கணக்கு நூற்றி ஐந்து, எண்பத்தைந்து, அறுபது, முப்பது, ஜீரோ, மைனஸ் நாற்பத்தஞ்சு, மைனஸ் தொண்ணூறு அப்படின்னு கொடுத்தாங்க. ஸோ முதல் எண்லேருந்து இருபது கழிக்கினா இரண்டாம் எண் கிடச்சிருச்சு. அதுலேருந்து மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண, இருபத்தஞ்சு கழிக்கணும். அதுக்கடுத்து என்ன பண்ணோம், முப்பதை கழிக்கணும். அதுக்கடுத்து என்ன பண்ணணும், முப்பத்தி அஞ்சை கழிக்கணும். ஓகேங்களா? அப்போ ஜீரோலேருந்து முப்பத்தஞ்சு கழிச்சா மைனஸ் முப்பத்தஞ்சுன்னு வரணுங்க. மைனஸ் முப்பத்தஞ்சுலேருந்து என்ன பண்ணணும், மைனஸ் நாற்பதை கழிக்கணும் இல்லைங்களா? அதாவது முப்பதுலேருந்து பாருங்கள், முப்பதுலேருந்து என்ன பண்ணுறோம் நம்ம, இங்கே முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு கழிச்சா என்ன வரணும், இந்த இடத்துல வந்து மைனஸ் அஞ்சுன்னு வரணும். சாரி, இந்த இடத்துல மைனஸ் அஞ்சுன்னு வரணும். அதுக்கடுத்து மைனஸ் அஞ்சுலேருந்து நம்ம நாற்பது கழிக்கும் போது மைனஸ் நாற்பத்தஞ்சு கரெக்டாக வருது. நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது கழிக்கும் போது நமக்கு கரெக்டாக வரும். சரிங்களா? நாற்பத்தஞ்சு இது பண்ணும்போது எல்லாமே கரெக்டாக வருது. அப்போ இங்கே ஜீரோன்றது தவறானது.
ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு ஐ- ஐந்தா நம்ம கூட்டிகிட்டே போகிறோம். முப்பத்தஞ்சு கழிக்கிறோம், அப்புறம் நா நாற்பது, அப்புறம் நாற்பத்தஞ்சு. ஸோ அப்படி போட்டுட்டே இருக்கும். ஸோ ஜீரோ வந்து தவறானது. அடுத்து இருபத்தோராவது கணக்கு. பத்து கமா பதினாலு கமா இருபத்தெட்டு கமா முப்பத்தி ரெண்டு கமா அறுபத்தி நாலு கமா அறுபத்தெட்டு கமா நூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி பாருங்க, அதாவது பத்தா கூட நாலை கூட்டினா பதினாலு, பதினாலா கூட வந்து பார்த்தீங்கன்னா அதை ரெண்டால் பெருக்கிறாங்க இருபத்தி எட்டு. மறுபடியும் இருபத்தெட்டா கூட, அதாவது ஒரு நம்பர் கூட்டுறாங்க, ஒரு நம்பர் பெருக்குறாங்க. இருபத்தெட்டா கூட நாலை கூட்டினா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டா ரெண்டால் பெருக்குனா அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலா கூட நாலை கூட்டினா அறுபத்தெட்டு, அறுபத்தெட்டை ரெண்டால் பெருக்குனா என்ன வரும் நமக்கு? நூற்றி முப்பத்தாறு வரணும். ஆனால் இங்கே வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தவறானது, கடைசி ஆப்ஷன் தவறானது. அதாவது நாலை கூட்டுறாங்க, அப்புறம் கடி இது பண்ணுறாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற கணக்கு வந்து இருபத்தி ரெண்டாவது கணக்கு. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொன்று கமா முந்நூற்றி நாற்பத்தி மூணு கமா நூற்றி இருபத்தஞ்சி கமா இருபத்தேழு கமா எட்டு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே கணம் தான். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டை கணப்படுத்துகிறோம், இது மூணு, இது வந்து ஐந்தை கணப்படுத்துகிறோம், இது வந்து ஏழை கணப்படுத்துகிறோம். இந்த நூற்றி முப்பத்தொன்னுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அனைத்து எண்களும் பகா எண்களின் கணங்களாகும். எல்லாமே பகா எண் தான் வருது பாருங்க. ரெண்டு மூணு அஞ்சு ஏழு அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ எல்லாமே இந்த ப நூற்றி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொன்று கூட வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பதினொன்னினுடைய கணம் அது. சரிங்களா? அப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கணம் கரெக்டாக தான் இருக்குது. அப்போ ஏதும் இல்லை தான் ஆன்சர். ஸோ இதுக்கு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதும் இல்லை. அடுத்து நம்ம பார்க்க போகிற கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பாருங்கள், இங்கே பாருங்கள், பதினொன்று கியூப் ஏழு அஞ்சு எல்லாமே சரியாக. ஸோ டி ஆப்ஷன் ஏதும் இல்லை. அடுத்தது இருபத்தி மூணாவது பாருங்கள், நாலு கமா ஆறு கமா எட்டு கமா ஒம்பது கமா பத்து கமா பதினொன்று கமா பன்னிரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா பகு எண்கள் நாலு ஆறு எட்டு ஒம்பது பன்னெண்டு பத்து எல்லாமே. இந்த பதினொன்று மட்டும்தான் பகா எண். சரிங்களா? ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகா எண் பகு எண்லாம் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். அதாவது நூறுக்குள்ள இருபத்தி ஐந்து பகா எண்கள் இருக்குது. சரிங்களா? நூறுக்குள்ள இருபத்தி ஐந்து பகா எண்கள் இருக்குது. அந்த இருபத்தி ஐந்து பகா எண்கள் என்னன்றது நமக்கு தெரியணும். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிற கணக்கு வந்து பார்த்து இருபத்தி நான்காவது கணக்கு. பதினாறு முப்பத்தி ஆறு அறுபத்தி நாலு எண்பத்தொன்று நூறு நூற்றி நாற்பத்தி நாலு நூற்றி தொண்ணூறு. இதில் வந்து தவறானது அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்போ பதினாறுக்கு நாலுனுடைய வர்க்க எண், ஆறுனுடைய வர்க்க எண் முப்பத்தாறு, எட்டுடைய வர்க்க எண் அறுபத்தி நாலு, ஒன்பதுடைய வர்க்க எண் எண்பத்தொன்று, பத்தினுடைய வர்க்க எண் நூறு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டுடைய வர்க்க எண் நூற்றி நாற்பத்தி நாலு. ஆனால் நூற்றி தொண்ணூறு வந்து எதனுடைய வர்க்க எண்ணும் கிடையாது. அதனால நூற்றி தொண்ணூறை தவிர மற்ற அனைத்து எண்களும் வர்க்க எண்கள். ஸோ ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன். அதாவது கடைசி ஒன் நைன்ட்டி வந்து எங்கே இருக்குன்னா சியில் ஆப்ஷன். அடுத்தது இருபத்தி ஐந்தாவது கணக்கு. மூணு கமா பத்து கமா இருபத்தொன்று கமா முப்பத்தி ஆறு கமா ஐம்பத்தி ஐந்து கமா எழுபது கமா நூற்றி ஐந்து. ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபது மட்டும் தவறான எண் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணை வந்து ஒன்றால் பெருக்குனா மூணு, ஐந்தை ரெண்டால் பெருக்குனா பத்து, ஏழை வந்து மூணால் அப்படியே ஒரு நம்பர் கூட்டிகிட்டே போகணும். ஏழை வந்து மூணால், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எட்டை வந்து நாலால், இல்லைங்களா, சாரி ஒன்பதை வந்து நாலால். அதாவது அந்த அதாவது எப்படின்னா ஒன்று எடுத்துக்கிறோம், ஒன்று ஒன்று இன்ட்டு மூணு, அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாவது நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ட்டு ஐந்து, அடுத்து மூணாவது நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ட்டு ஏழு, அடுத்தது நாலு இன்ட்டு ஒன்பது இல்லைங்களா, அடுத்தது ஐந்து இன்ட்டு பதினொன்று இல்லையா, அடுத்தது ஆறு இன்ட்டு பதிமூணு, இப்படி தான் பெருக்கணும் இல்லையா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எழுபது வந்து தவறானது, எழுபத்தெட்டுன்னு வந்திருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். ஸோ தவறானது வந்து பார்த்தீங்கன்னா எழுபது.